Thaiveedu, April 2025. ட்ரம்ப் செலன்ஸ்கி சந்திப்பும் உக்ரேனின் கனிம வளங்களை கையகப்படுத்தும் உடன்படிக்கையும். வணிகராக, பேச்சாளராக, சமாதான உருவாக்கியாக, மீட்பராக பல்வேறு அவதாரங்களினூடு ஒரு சேர தன்னை உருவகப்படுத்தும் ட்ரம்ப். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். சுமூகமாக தொடங்கி முறுகலடைந்த சந்திப்பு. அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி ஆகியோரிடையிலான ஒரு சந்திப்பும் அதில் நடந்தேறிய விடயங்களும் பரபரப்பான பேசுபொருளாகின. அடிப்படையில் மூடிய கதவுகளுக்குள் நடைபெற்றிருக்க வேண்டிய சந்திப்பு அது. ஆனால் ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றதோடு நேரடி இணைய ஊடக வழியாகவும் அச்சந்திப்பு ஒளிபரப்பப்பட்டது. தற்போதும் இணைய ஊடகங்களில் அக்காணொளி பரந்து கிடக்கிறது. இந்த சம்பவம் நடந்தேறிய நாள் பிப்ரவரி மாதத்தின் இறுதி நாளான 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. உக்ரைனின் கனிம வளங்கள் மீதான உரிமையை பெறும் உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவதற்காக அதன் ஜனாதிபதி செலன்ஸ்கி வெள்ளை மாளிகைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அனைத்தும் சுமூகமாகவே தொடங்கியது. செலன்ஸ்கி ட்ரம்ப் உற்சாகமாக வரவேற்றார். உடன்படிக்கை கைச்சாத்திடுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட சந்திப்பின் இறுதி 10-15 நிமிடங்கள் முறுகல் நிலைக்கு சென்று முடிவடைந்தன. ராஜதந்திரமற்ற அவ்வுரையாடல் வெறுமனே சிறுபிள்ளைத்தனமான சொல்லாடலாக வெளிப்பட்டது. உக்ரைன் ஜனாதிபதி ரஷ்யா மீதும் புட்டின் மீதும் குற்றச்சாட்டுகளை அடுக்கிச் சென்றார். அமெரிக்க ஜனாதிபதி தான் ஒரு மாபெரும் பேர பேச்சாளர், உடன்படிக்கையாளர் என்பதை நிறுவுவதிலும் முனைப்பு காட்டினார். உயிரழிவுகளை நிறுத்துவதே தனது இலக்கு என்ற கருத்துக்களையும் ட்ரம்ப் அந்த சந்திப்பில் அடிக்கடி கூறினார். இவற்றினோடு தன்னையும் அமெரிக்காவையும் ஒரு மாபெரும் மீட்பராக முன்னிறுத்த முனைப்பு காட்டினார். தன்னை ஒரு சமாதான விரும்பியாகவும் போர்களுக்கு எதிரானவராகவும் முன்னிறுத்த முயன்றார். பெரு வணிகர் ட்ரம்ப் மிக நேரடியாகவே தன்னை ஒரு அரசு தலைவர் என்பதை விட பெரு வணிகராகவே ட்ரம்ப் வெளிப்படுத்துகிறார். நான் ஒரு வணிகர், வாழ்வு முழுவதும் நான் பேர பேச்சுக்களில் ஈடுபட்ட அனுபவம் உடையவன். I am a businessman. I have made a deal whole life. இவ்வாறு மீண்டும் மீண்டும் கூறினார். இந்த போர் தொடங்கி இருக்கக்கூடாது, இதனை நிறுத்தியாக வேண்டும். இதன் பொருட்டு தான் புட்டினுடன் பேசியதாகவும் புட்டினும் அதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர விரும்புகின்றார் என்றும் விரைவில் ஒரு பேரம் மூலம் தான் அதனை சாதிப்பேன் என்றும் சூளுரைத்தார். அவமதிப்பின் ஓர் அம்சமாக ஏன் கோட் அணிந்து வரவில்லை என்ற கேள்வி ஊடகவியலாளர் ஒருவரால் கேட்கப்பட்டது. அரசு முறை உயர்மட்ட சந்திப்புக்கு ஏற்ற முறையிலும் பாரம்பரியத்திற்கு ஏற்ற வகையிலும் செலன்ஸ்கி உடையணியவில்லை என்பதை சுட்டிக்காட்டி அது அமெரிக்காவை அவமதிக்கும் வகையிலானது என்ற பொருள்பட சுட்டிக்காட்டப்பட்டது. நீங்கள் அமெரிக்காவின் உதவிகளுக்கு ஒரு முறை கூட நன்றி செலுத்தவில்லை என துணை ஜனாதிபதி JD vans விசனப்பட்டார். நக்கல், நையாண்டி, ஆணவம், தற்பெருமை, அலட்சியம், அவமதிப்பு எனவாகவே ட்ரம்பின் வார்த்தைகளும் உடல் மொழியும் உரையாடலின் இறுதியில் வெளிவந்தன.
செலன்ஸ்கி ஒருவித விரக்தி நிலையிலேயே தனது கருத்துக்களை முன்வைத்தார். இருந்தபோதும் சில விடயங்களை துணிச்சலாக எதிர்த்து பேசினார் என்பதையும் அவதானிக்க முடிந்தது. குறிப்பாக 2014 கிரிமியாவை வலுக்கட்டாயமாக ரஷ்யா ஆக்கிரமித்து தன்னோடு இணைத்துக் கொண்டதில் இருந்து உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பு போர் தொடங்கியதை சுட்டிக்காட்டினார். அந்த காலத்தில் இருந்து Barack Obama, Donald Trump, Joe Biden என 3 ஜனாதிபதிகளின் ஆட்சியை அமெரிக்கா கண்டிருக்கிறது. இந்த காலங்களில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் பல போர் நிறுத்த மற்றும் வேறு உடன்படிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அவற்றையெல்லாம் புட்டின் ஒரு தலைப்பட்சமாக முறித்துக் கொண்டதாக செலன்ஸ்கி குற்றம் சாட்டினார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ட்ரம்ப் சடுதியான எதிர்வாதங்களை முன்வைத்தார். அதாவது முன்னே அமெரிக்க ஆட்சியாளர்களின் காலத்தில் புட்டின் உடன்படிக்கைகளை மீறியிருந்தாலும் தன் காலத்தில் புட்டின் அப்படி செய்ய போவதில்லை என்று மிக உறுதியாக ட்ரம்ப் கூறியதற்கு எதிர்வினையாக உங்களது முதலாவது ஆட்சி காலத்தில் தான் மீறினார் என்பதை உடைத்துச் சொன்னார் செலன்ஸ்கி. ஆனால் அமெரிக்காவின் போரை தாங்கள் தான் நடத்துகின்றோம் என்று சொல்லும் திராணி செலன்ஸ்கியிடம் இருக்கவில்லை. அவர் நன்றி சொல்லவில்லை, கோட் அணியவில்லை என்பதையே பெரும் குற்றமாக முன்வைக்கும் அமெரிக்கா அப்படி சொன்னால் தன்னையும் தன் நாட்டு மக்களையும் அமெரிக்கா விட்டு வைக்காது என்பதை அறியாதவர் அல்ல அவர். ஆனால் ஐரோப்பா தொடர்பாக அவர் ஒரு விடயத்தை தொட்டுச் சென்றார். அதாவது தாம் ஐரோப்பாவை பாதுகாக்கின்றோம், அதனை ஐரோப்பா அங்கீகரித்திருக்கிறது, பாதுகாப்பான இயல்பு வாழ்வினை ஐரோப்பியர்கள் வாழ்கின்றனர், ஆனால் தமக்கு உக்ரைன் மக்கள் பலியாகின்றனர், அதனை உணர்ந்து ஐரோப்பிய நாடுகள் தமக்கு உதவுகின்றன என்று செலன்ஸ்கி கூறியமை சுட்டுதற்குரியது. பொருளாதார பெரும் பூதம். ஒரு பொருளாதார பெரும்பூதத்திற்கும் அதன் அதிகார வாய்க்குள் அகப்பட்டு விரக்தியின் விளிம்பிலுள்ள மனிதனுக்கும் இடையிலான உரையாடலாகவே அது வெளிப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் சூழ்ந்திருந்த ஓரிடத்தில் செலன்ஸ்கியை அடிமையாகவும் தம்மை சர்வ வல்லமை பொருந்திய மீட்பராகவும் அமெரிக்கா கருதி கொள்வதையும் அந்த சந்திப்பு வெளிப்படுத்திற்று. சாதாரணமாக போய்கொண்டிருந்த உரையாடல் ஒரு கட்டத்தில் அநாகரிகமான துணிக்கு மாறியது. பரபரப்பு நிலைக்கு சென்றது. புட்டின் மீது தம் தரப்பு குற்றச்சாட்டுக்களை வலுவாகவும் அமெரிக்கா உட்பட்ட சர்வதேச சமூகம் மீது மென் அதிருப்தியையும் ஒட்டுமொத்தமாக விரக்தி நிலையில் தனது கருத்துக்களை செலன்ஸ்கி முன்வைத்தார். ஏற்படுத்தப்படவுள்ள உடன்படிக்கைக்குரிய உத்தரவாதங்களை புட்டினிடமிருந்து பெறுவதில் அமெரிக்கா கவனம் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த உரையாடலில் முக்கிய விடயங்கள் அடிபட்டு போகின்றன. அதாவது அமெரிக்காவினதும் மேற்கினதும் நேட்டோவின் போரைத்தான் உக்ரைன் நடத்தி வருகிறது என்பது அதில் ஒன்று. வலிந்து ரஷ்யாவை போருக்கு இழுத்தது அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ. போரை வலிந்து தொடங்குவது, மனித பேரழிவுகள் உச்சமடைந்து உடைமைகளும் நாட்டின் உள்கட்டமைப்புகளும் சிதைவடைந்த பின்னர் போரை நிறுத்தி வெளியேறுவது அமெரிக்காவின் அண்மைய அணுகுமுறைகள். ஆப்கானிஸ்தான், ஈராக் அதற்கான இறுதி உதாரணங்கள். உக்ரைன் விவகாரத்தில் போரை நிறுத்துவதென்பது மனித உயிர்களின் அழிவுகள் பற்றிய கவலைகளை அடிப்படையாக கொண்டதல்ல, பொருளாதார நலன்களை முதன்மையாக கொண்டது.
கனிம வளங்களை சுரண்டும் இலக்கு. ஆயுதங்கள் உட்பட்ட போர் ஆளணிகள், உதவிகள், பயிற்சிகளை அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கி வந்தது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதென்பது ட்ரம்பின் தேர்தல் வாக்குறுதிகளில் முதன்மையானது. அமெரிக்க நிதி, இராணுவ வளங்கள் வீணடிக்கப்படுகின்றன என்ற வாக்காளர்களின் அதிருப்தியை தணிப்பதற்கு போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் புதிய ஜனாதிபதியின் ஆட்சிக்கும் பதவிக்கும் முக்கியமானது. இதனைவிட உக்ரைனின் கனிம உலோக நிலவியல் வளங்களை பெற்றுக் கொள்வதற்காக செய்யப்படவுள்ள உடன்படிக்கை இன்னொரு பிரதான காரணியாகும். ஒரு வகையில் போரில் சிதைக்கப்பட்ட நாட்டின் இயற்கை வளங்களை கையகப்படுத்துகின்ற சுரண்டுகின்ற அமெரிக்க இலக்கு நிறைவேறவுள்ளது. இந்த கூட்டத்தின் நோக்கம் அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் கச்சாத்தாகவிருந்த ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை உக்ரைனின் கனிம உலோக நிலவியல் வளங்கள் பற்றியது. ரஷ்யாவுடனான போரை உக்ரைன் எதிர்கொள்வதற்கு உலக நாடுகள் ஆயுத உதவிகளை வழங்கின. அதில் பெருமளவு ஆயுதங்களை வழங்கிய நாடு அமெரிக்கா. ஆயுத உதவிக்கான கைமாறாகவே கனிம வளங்கள் மீதான உரிமம் பெறும் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. மறுவளமாக சொல்வதானால் உக்ரைனின் கனிம வளங்களை அமெரிக்கா கையகப்படுத்துகின்றது என்பதாகும். உக்ரைன் மீது ரஷ்யா 2022 பிப்ரவரியில் போரை தொடுத்தது. இப்போர் இரு நாடுகளுக்கும் இடையில் பேரழிவுகளை ஏற்படுத்தியபடி 3 ஆண்டுகளை தாண்டி நீடித்து வருகிறது. ஆனால் இந்த போரை தூண்டியது, திணித்தது எந்த சக்திகள் என்பது சர்வதேச பூகோள பிராந்திய அரசியல் பார்வையில் நோக்க வேண்டியது அவசியமானதாகும். அமெரிக்கா தலைமையிலான நேட்டோவின் பங்கு இதில் முதன்மையானது. ஆக்கிரமிப்பு போர்களும் விளைவுகளும். செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு பின்னரான காலகட்டங்களில் அமெரிக்கா தலைமையிலான மேற்கு நாடுகள் நடத்திய ஆக்கிரமிப்பு போர்களில் அமெரிக்காவினது நேச சக்திகளினது பங்கு பெரியது. ஈராக், ஆப்கானிஸ்தான், சிரியா, உக்ரைன் என்று அதன் பட்டியல் நீளமானது. தொடங்கப்பட்ட போர்களில் மனித பேரழிவுகளும் உள்கட்டமான மற்றும் சொத்தழிவுகளும் உச்சமடையும் போது அந்த போர்களை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம் என்ற பெயரில் தம் படைகளை அங்கிருந்து வெளியேற்றுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளது அமெரிக்கா. போர் நிறுத்தம், உடன்படிக்கை, சமாதானம், மீள்கட்டுமானம் என்ற போர்வைகளில் வளங்களை கையகப்படுத்தும் கைங்கரியங்களும் வல்லரசுகளுக்கு புதியவை அல்ல. கொலனித்துவ கால அணுகுமுறைகளின் நீட்சி இது. இன்று உக்ரைன் விவகாரத்திலும் அமெரிக்கா அத்தகு கொலனித்துவ கால அணுகுமுறையையே தொடர்ச்சியாக கைக்கொள்கின்றது. முதலாளித்துவ அரசுகள் பொருளாதார அதிகார நலனை முன்னிறுத்தியே காய்களை நகர்த்துகின்றன. அதனை மிக துல்லியமாக உணர்த்தியது இந்த இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உரையாடலும் அதன் பின்னணியிலும் உள்ள கனிமவள உடன்படிக்கையும். ரஷ்ய உக்ரைன் போர் தொடருமாயின் அது மூன்றாம் உலக போருக்கு இட்டுச் செல்லும் என்ற எச்சரிக்கையையும் பல தடவைகள் ட்ரம்ப் விடுத்தார். கடந்த 2024 நவம்பரில் இடம்பெற்ற தேர்தலில் அமெரிக்க வாக்காளர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வாக்களித்துள்ளனர். அந்த ஆணையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு தனக்கு உண்டெனவும் ட்ரம்ப் தெரிவித்தார். தான் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்திருந்தால் இந்த போர் தொடங்க ஒருபோதும் அனுமதித்திருக்க மாட்டேன் என்றார். ஜோ பைடன் நிர்வாகத்தின் மீது அதற்காக குற்றம் சாட்டியதோடு பைடன் ஒரு ஆளுமை திறன் அற்ற தலைவர் என்றும் கடுமையாக விமர்சித்தார். விமர்சனம் என்பதை தாண்டி மோசமான சொல்லாடல்களால் அவரை ஆளுமை அற்றவர் என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் குறிப்பிட்டது பின்வருமாறு: இந்த தேர்தலில் நான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் போயிருந்தால் இது மூன்றாம் உலகப் போருக்கு இட்டுச் சென்றிருக்கும். விவரம் தெரியாத திறமையற்ற ஒருவரால் அமெரிக்கா ஆளப்பட்ட காலத்தில் இந்த போர் தொடங்கியது. அமெரிக்கா இந்த போரை அனுமதித்திருக்க கூடாது. நான் உலகில் பல போர்களை நிறுத்தியுள்ளேன். முளையிலேயே பல போர் முனைப்புகளை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன் என்று தன்னை ஒரு மாபெரும் சமாதான விரும்பியாகவும் சமாதான உருவாக்கியாகவும் சித்தரித்திருந்தார். போரின் தீவிரத்தை நீங்களும் உணரும் தருணம் வரும் என்று கருத்துப்பட செலன்ஸ்கி உரையாடலின் ஒரு கட்டத்தில் கூறிய போது, நாங்கள் எதை எப்படி உணர்வதென்பதை நீங்கள் எங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நாங்கள் ஒரு பிரச்சனையை தீர்க்க முயற்சிக்கின்றோம். எங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டாம், ஏனெனில் நீங்கள் உத்தரவிடும் இடத்தில் இல்லை. Don't tell us what we are going to feel. We are trying to solve a problem. Don't tell us because you are not in a position to dictate. இந்த வார்த்தைகளை திருப்பி திருப்பி அழுத்தமாக பல தடவைகள் ட்ரம்ப் கூறினார். உங்களிடம் விளையாட கார்ட்ஸ் எதுவும் இல்லை, ஆனாலும் பல மில்லியன் மக்களின் வாழ்வுடன் சூதாட்டம் நடத்துகின்றீர்கள். You don't have cards to play right now. With us, you start having cards to play. You are playing cards and gambling with lives of millions of people என்றும் பல தடவைகள் ட்ரம்ப் கூறினார். வெள்ளை மாளிகை அலுவலகத்திற்கு ஓவல் ஆபீஸுக்கு வந்து அமெரிக்க ஊடகங்களின் முன்னிலையில் அமெரிக்கா மீது குற்றம் சுமத்துவது மிகுந்த அவமரியாதைக்குரிய செயல். இப்பொழுது நீங்கள் படை ஆளணியை பிரச்சனையை எதிர்கொள்கிறீர்கள். முன்னணி அரண்களுக்கு கட்டாய ஆட்சேர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இந்நிலையில் சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சிகளை முன்னெடுக்கும் ஜனாதிபதிக்கு நன்றி கூற வேண்டும் என்று துணை ஜனாதிபதி தன் பங்கிற்கு கருத்துரைத்தார். அரிய வகை கனிம உலோக நிலவியல் வளங்களை கொண்டுள்ள உக்ரைன். உக்ரைன் நாடானது உலகத்திலேயே பல அரிய வகை கனிம வளங்களையும் உலோக வகைகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. யுரேனிய உற்பத்தியில் ஐரோப்பாவில் முதலிடத்திலும் உலகளவில் 11வது இடத்திலும் உள்ளது. 19 மில்லியன் தொன்கள் அளவினை கொண்டுள்ள காரிய களஞ்சியங்களை கொண்டுள்ளதோடு இந்த வகை கனிமத்தை கொண்டுள்ள உலகின் முதல் 5 நாடுகளில் ஒன்றாக உள்ளது. உலகளவில் 7% டைட்டானியம், ஐரோப்பாவின் 1/3 lithium, beryllium, strontium, tantalum and niobium உள்ளிட்ட அரிய கனிமங்கள் மற்றும் உலோக வளங்களை கொண்டுள்ளது. உலகம் தேடியலையும் 30 வகை கனிம வளங்களில் 22 வகைகள் உக்ரைன் நிலங்களில் உள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் தகவல் திரட்டி வைத்துள்ளது. இந்த கனிமங்கள் மற்றும் உலோக வகைகள் மின்சார கார்களுக்குரிய பேட்டரி உட்பட்ட உயர் தொழில்நுட்ப உருவாக்கங்களுக்கு பயன்படுத்தப்படும். இந்த கனிம பொருட்கள் நவீன தொழில்நுட்பத்தில் முக்கியமான பங்கு வகிப்பன. இந்த உடன்படிக்கை கனிம உலோக வளங்கள் மட்டுமல்லாது எண்ணெய் எரிசக்தியையும் உள்ளடக்கியது எனப்படுகிறது. அமெரிக்காவும் அதிகரித்த தேவையை கணக்கில் எடுத்தே உக்ரைனுடன் கனிம உடன்படிக்கையை எட்ட நிலைக்கு காரியங்களை நகர்த்தி வந்துள்ளது. அமெரிக்காவின் முதன்மையான புவிசார் வல்லரசுசார் எதிரியாக உள்ள சீனாவே அமெரிக்கா தனது உற்பத்திகளுக்கு முழுமையாக சார்ந்திருக்கும் கனிமங்களின் மிகப்பெரிய உற்பத்தி நாடாக உள்ளது. தேசிய திட்டத்தின் ஒரு பகுதியாக தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சிக்குரிய நில கனிமச் சுரங்க மற்றும் உற்பத்தியை நிறுவுவது அவசியம் என்றும் இக்கனிமங்களுக்கான தேவை பன்மடங்கு அதிகரித்துள்ளது எனவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அண்மையில் கூறியமை நினைவு கொள்ளத்தக்கது.
சர்வதேச சந்தை அதிகாரம். இந்த புறச்சூழல் அமெரிக்காவிற்கு பொருளாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு சார்ந்த அச்சுறுத்தலான விடயம் என்கின்றார் நோர்வே பாதுகாப்புத்துறை ஆய்வு நிறுவன ஆய்வாளர் பீட்டர் லிண்ட்கிரேன். சீனா அமெரிக்காவின் பெரிய போட்டி நாடு. சீனர்கள் இந்த சந்தையில் மிக பெரிய ஆதிக்கம் செலுத்துவது அமெரிக்காவிற்கு சவாலாக உள்ளது. பாதுகாப்பு மற்றும் பிற முக்கிய தொழில்நுட்ப உற்பத்திகளுக்கான கனிமங்களை உத்தரவாதத்துடன் பெறுவதில் அமெரிக்காவிற்கு சவால்கள் நிலவுகின்றன எனவும் அவர் கூறுகின்றார். கடந்த 15 ஆண்டுகளாக அரிய நிலக்கரிமங்கள் உற்பத்தியில் சீனா முன்னணி நாடாக உள்ளது. சந்தையை கட்டுப்படுத்துவது வர்த்தக மோதல்கள் மற்றும் பிற வகையான மோதல்களை கையாள்வதற்குரிய கருவியாக இது உள்ளது என்பது சர்வதேச அரசியலிலும் அதுசார் உறவுகளிலும் முக்கியமான அம்சமாகும். சீனா தன்னுடைய பொருளாதார வளங்களை வர்த்தக முடக்கத்திற்கு பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக உள்நாட்டு நுகர்வை பூர்த்தி செய்யும் பொருட்டு என்ற காரணத்தை சொல்லி ஏற்றுமதி கட்டுப்பாடு மட்டுப்படுத்தலை நடைமுறைப்படுத்த முடியும். ஆனால் உண்மையில் அமெரிக்காவை அதன் வரி, அரசியல் மற்றும் சீனாவுடனான வர்த்தக போருக்காக தண்டிக்கின்ற விருப்பின் இதன் பேரில் அத்தகைய அணுகுமுறைகளை வெளிப்படுத்தப்படலாம். அது மட்டுமன்றி ஏனைய நாடுகளை தம்மிற் தங்கியிருக்க செய்வதற்கும் சீனா இந்த வகையில் கனிம வள சந்தையின் ஏற்றுமதியை அல்லது கட்டுப்படுத்தலை கையாள முடியும். இன்று ஐரோப்பாவுக்கான அரிய வகை கனிம தேவையின் பெரும்பகுதி சீனாவில் இருந்து பெறப்படுகிறது. அதேவேளை அமெரிக்காவிற்கான இத்தகு கனிம ஏற்றுமதிகளுக்கு சீனா தடையினை நடைமுறைப்படுத்துகின்றது. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இது விடயத்தில் சீனாவில் தங்கியிருப்பதை தவிர்க்க விரும்புகின்றன. உக்ரைனில் இருந்து நிலக்கனிம மற்றும் உலோக வளங்களை உற்பத்தி செய்து விரிவாக்க முடிந்தால் இது சீன சந்தைக்கு மாற்றாக அமையும். உக்ரைன் கனிம வளங்களின் சமகால நிலை. நீடிக்கும் போர் காரணமாகவும் அரசாங்கத்தின் கட்டுப்படுத்தல் விதிகளினாலும் உக்ரைனின் கனிம களஞ்சியங்கள் கிட்டத்தட்ட பயன்படுத்தப்படாத நிலையில் உள்ளன. நிலக்கரிமங்களை உரிய முறையில் உற்பத்தி செய்யவும் மேம்படுத்தவுமான அறிவியல் தொழில்நுட்ப அறிவும் உக்ரைனிடம் போதியளவு இல்லை எனப்படுகிறது. கனிம களஞ்சியங்கள் முழு உக்ரைனிலும் பரவியுள்ளன. ஆனால் அவை தொடர்பான திட்டவட்டமான வரைபடமாக்கல் முழுமையாக இல்லை எனப்படுகிறது. இதுவரை கண்டறியப்படாத பெரிய மறைக்கப்பட்ட கனிம களஞ்சியங்கள் இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. 2021 உக்ரைனின் கனிம உற்பத்தி நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6.1 வீதமாகவும் மொத்த ஏற்றுமதியின் 30 வீதமாகவும் இருந்துள்ளது. ரஷ்ய ஆக்கிரமிப்பின் விளைவாக அண்ணளவாக 40 வீதமான உக்ரைனின் உலோக கனிம வளங்கள் அணுக்கப்பட முடியாதவையாக உள்ளன என உக்ரைன் தலைநகர் கீவ் இணைத்தளமாக கொண்டு இயங்கும் we build Ukraine என்ற சிந்தனையாளர் குழுவின் தரவுகள் கூறுகின்றன. செலன்ஸ்கியின் கூற்றுப்படி 20 வீதமான வளங்கள் ரஷ்ய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் உள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த உடன்படிக்கை அமெரிக்காவிற்கு மிக அவசியமானதாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படை முற்றிலும் கனிம வள சந்தையை கட்டுப்படுத்தல் அல்லது அத்துறையில் சீனாவின் மேலாதிக்கத்திற்கு சவால் விடுப்பதாகும். 75 வீதமான உலகின் அரிதான நில உலோகங்களை சீனா கட்டுப்படுத்துவதான தகவல்கள் உள்ளன.
ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோவில் சேர உக்ரைன் விரும்புகிறது. உக்ரைனை தம்முடன் இணைப்பது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அவசியமானது. அது ஐரோப்பிய பொருளாதாரத்திற்கு மிகவும் முக்கியமானது என்ற பொருளில் அந்த முக்கியத்துவம் அமைகிறது. ஐரோப்பிய உச்சந்தையில் உக்ரைனின் அரிய வகை கனிம உலோக வளங்களுக்கான தேவை அதிகம் உள்ளது. ட்ரம்ப் செலன்ஸ்கி சந்திப்பின் படிமம். ட்ரம்ப் செலன்ஸ்கி சந்திப்பில் நடந்தேறிய விடயங்கள் ஒரு பொருள் முதல்வாத அதிகார சக்தி தன்னிலும் பன்மடங்கு பலம் குறைந்த அல்லது தனித்து எதிர்த்து நிற்க முடியாத ஒரு தேசத்தின் தலைவரை கிட்டத்தட்ட ஒரு அடிமையை நடத்தும் பாவனை, தோரணை, சொல்லாடல்களுடன் அணுகியதை காட்சிபூர்வமாக அந்த சந்திப்பு வெளிப்படுத்தியதோடு உலகம் முழுவதும் ஒரு படிமமாக பதிவாகியும் உள்ளது எனலாம். வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் செலன்ஸ்கி ஆகியோருக்கு இடையே இடம்பெற்ற சந்திப்பு வெறுமனே ராஜாந்திர தோல்வி என்ற அளவில் மட்டும் பார்க்க முடியாதது. அது சர்வதேச அரசியல் போக்கு அணுகுமுறையில் இதற்கு முன் நிலவிய இயல்பை முற்றிலும் உடைத்து போட்ட ஒரு நிகழ்வு. இன்னொரு வகையில் சொல்வதானால் இதுவரை நாம் அறிந்த சர்வதேச அரசியலின் முடிவை முன்னறிவித்த நிகழ்வு என்றும் குறிப்பிடலாம். இந்த சந்திப்பின் பின் அங்கிருந்து பயணப்பட்ட செலன்ஸ்கி லண்டனுக்கு சென்று ஏனைய ஐரோப்பிய தலைவர்களுடன் பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். செலன்ஸ்கியுடன் ட்ரம்ப் நடந்து கொண்ட விதயம் ரஷ்ய உக்ரைன் போரில் அமெரிக்க அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்பதோடு அமெரிக்காவின் எதிர்கால வெளிநாட்டு கொள்கை எப்படி அமையும் என்பதையும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் தெளிவாக உணர தலைப்பட்டுள்ளனர் என உறுதியாக சொல்ல முடியும். சர்வதேச உறவா, வர்த்தக உறவா? இரண்டாம் உலகப் போரின் முடிவில் இருந்து நேட்டோ, உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் போன்ற சர்வதேச நிறுவனங்களின் உருவாக்கத்திலும் அவற்றுக்கூடான உத்தரவாதங்களை வழங்குவதிலும் முதன்மை வகிபாகத்தினை அமெரிக்கா கொண்டிருக்கிறது. இந்நிறுவனங்களில் அங்கம் வகிக்கும் சக்திகள் அல்லது அதன் பங்குதாரர்கள் கூட்டாக ஒரு பாதுகாப்பு கொடியை உருவாக்கினர். அவற்றின் ஊடாக அவற்றுக்கான செலவுகளை விட அதிகமான நன்மைகள், லாபங்களை ஈட்டினர். இவை அரசியல் நிலைத்தன்மையை உருவாக்கியதோடு அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு சந்தை மற்றும் வளங்கள் சார்ந்து போட்டிகளற்ற வாய்ப்புகளை வழங்கியது. அமெரிக்கா இந்த ஒழுங்கின் நன்மைகளை தனது கூட்டாளிகளுடன் அதிகமாகவும் தனது எதிரிகள், போட்டியாளர்களுடன் குறைவாகவும் பகிர்ந்து கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் மிக பெரிய நன்மைகளை பெற்றது அமெரிக்காவே ஆகும். வர்த்தக விதிமுறைகளை அமைத்து தனது செல்வாக்கை உலகளாவிய அளவில் பரப்பியதோடு தன்னையும் வலிமைப்படுத்தியது. ஆனால் அந்த ஒழுங்கு உள் நிறுத்தல் ஒழுங்கினை கொண்டு வடிவமைக்கப்பட்டவை. அவற்றின் மீதான செல்வாக்கு அல்லது வாய்ப்பு சமத்துவமாக இல்லாவிட்டாலும் கூட அங்கத்துவ தரப்புகள் ஒப்பீட்டளவில் உலகளாவிய நன்மைகளை அனுபவிக்கின்றன. இது ரஷ்யா மற்றும் சீனா போன்ற அமெரிக்க மேற்கு கூட்டணியின் எதிரிகள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியதோடு பல விமர்சனங்களையும் கொண்டிருந்தது. ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறிய பிரித்தானியாவின் முடிவு, ஐரோப்பா முழுவதும் தேசியவாத இயக்கங்களின் எழுச்சி, அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்பின் இரண்டாவது முறை பதவி என நிகழ்வுகளால் நிரம்பியுள்ளது சர்வதேச அரசியல்.
சர்வதேச உறவுகளை வர்த்தக உறவுகளாக பார்க்கும் ட்ரம்பின் பரிமாற்ற அடிப்படையிலான பார்வை ஐரோப்பாவில் ஜனநாயகத்தன்மையையும் பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடியது என்பதையே செலன்ஸ்கியுடனான உரையாடல்களும் சொல்லாடல்களும் வெளிப்படுத்தினின்றன. நீண்டகால நிலைத்தன்மையை விட குறுகிய கால லாபங்கள், நலன்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் இந்த போக்கு ஜனநாயக அடிப்படைகளை பலவீனப்படுத்துவதோடு அதிகார செல்வாக்கு மேலாண்மையை செலுத்த வழிகோலும். ட்ரம்பின் அணுகுமுறை ஐரோப்பா தனது பாதுகாப்புக்கும் ஸ்திரத்தன்மைக்குமான பொறுப்பினை தன் கைகளில் ஏற்க வேண்டிய புதிய யதார்த்தத்தினையும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடித்துரைக்கிறது. நன்றி.